Hi guys, welcome to my channel. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு லாஸ்ட் வீக்கில் வந்து நம்ம கடையில் நடந்த ஒரு இன்சிடெண்ட் தாங்க இது. அதாவது அவரை வந்து ஓரளவுக்கு எனக்கு நல்லாவே தெரியும். அந்த பையன் தம்பி வயசு தான் இருக்கும். என்னோடய தம்பி ஏஜ் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். முன்னாடி வந்து அவர் நல்லா தான் இருந்தார். அப்படியே சாமி பக்தியோட அவ்வளோ இதுவாக தான் இருந்தார். என்ன ரீசன்னு தெரியல. கொஞ்சம் நாட்களாகவே ஒரு 6 மாதமாகவே, அதுக்கு முன்ன வந்து கம்மி சேலரியில் வேலை செய்யும்போது அவர் பார்ட் டைமாக ராத்திரியில் வந்து பார்த்திங்கனாக்கா டீ போட்டு எடுத்துகிட்டு அந்த ஐடி கம்பெனிஸ்க்கெல்லாம் வந்து போய் கொடுத்துட்டு வருவார். அதுக்கப்புறமா அவர் என்கிட்ட சொன்னது, அக்கா எனக்கு வந்து ஹைக்கு கொடுத்துட்டாங்க, என்னோடய ஆஃபீஸில் வந்து எனக்கு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க, சேலரியும் வந்து அதிகமாக வரும்க்கா அப்படின்னு சொன்னார். சரி தம்பி ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு அப்புறமா அவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, அந்த டீ கொண்டு போய் கொடுக்குற அந்த பார்ட் டைம் ஜாபை வந்து விட்டுட்டார். அதுக்கப்புறம் அவர் அந்த ஆஃபீஸ் ஒர்க்கை தான் பார்த்தாரு போல இருக்குது. கொஞ்ச நாட்களுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா, அவர் எங்கேயோ பார்ட் டைமாக நான் வந்து ஏதோ ஒரு ஹோட்டல் வந்து ஒர்க் பண்ணுறேங்க்கா அப்படின்னாரு. அப்புறமா சொன்னார், அந்த ஹோட்டலையும் வந்து மூடிட்டாங்க அப்படின்ட்டு சொன்னார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரிங்க்ஸு அடிக்கடி 2 நாளைக்கு ஒரு தரம் என் கடைக்கு சாப்பிட எப்பயாவது வந்தாருன்னா செம்ம ட்ரிங்க்ஸில் தான் வருவார். அதே போல் வந்து பார்த்திங்கனாக்கா எப்போயாவது நம்ம கடையை கிராஸ் பண்ணும்போது கூட என்னக்கா நல்லா இருக்கீங்களா என்ன ஏதுன்னு பேசும்போது ஒரே ட்ரிங்க்ஸ் ஸ்மெல் தான் வரும். நமக்கு தெரியும்ல, நம்ம பேசும்போதே ஆப்போசிட்டில் பேசுகிறாங்கன்னா ஸ்மெல் வரும்ல, அதை வச்சு கண்டுபிடிச்சிருவேன். அதே போல் அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் வந்து வேறு மாதிரி இருக்கும். ட்ரிங்க்ஸ் குடிக்காமல் இருக்கும்போது நல்லா தெளிவாக இருப்பாங்க. ட்ரிங்க்ஸ் அடிச்சிட்டாங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரியான என்ன அந்த நிலை குலைஞ்சி இருப்பாங்க, புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது வந்து நடுவில் எப்பயாவது வந்து சாப்பிடுவார் நம்ம கடையில். முன்னாடிலாம் சாப்பிடும்போதெல்லாம் காசுலாம் கரெக்டாக கொடுத்துருவாரு. அதுக்கப்புறமா அக்கா ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சுக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு ஒரு 2 வாட்டி வந்து எனக்கு போயிட்டு பணம்லாம் போட்டு விட்டுட்டார். ஒரு நாள் என்ன பண்ணார், லாஸ்ட் வீக்கில் எனக்கு கால் பண்ணி, அக்கா நான் வந்து ஏதோ பஸ் ஸ்டாப் கிட்டே எங்கேயோ இருக்குன்னு என்னமோ சொன்னார், சரியாக நான் கேட்கல. சம் அமௌண்ட் சொல்லி எனக்கு ஜிபே பண்ணுங்கக்கா அப்படின்ட்டு சொன்னார். நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, காலையிலே வந்து நைட்டு கடை ஓடுதுன்னா காலையிலே வந்து எல்லாருக்கும் கொடுக்க வேண்டியவங்களுக்கெல்லாம் நான் பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவேன். என் அக்கௌண்ட்டில் வந்து கேஷ் வந்து அந்த அளவுக்கு இருக்காது. நான் எதுக்கு வச்சுருப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, வாடகை கட்டுறதுக்கு, அப்புறம் வந்து இஎம்ஐ அந்த மாதிரி இதுக்கு யார் யாருக்கெல்லாம் கொடுக்கணுமோ அதுக்கு தான் வந்து நான் வச்சுருப்பேன். ஏன்னா இப்போ என்னோடய சூழ்நிலை வந்து நல்லா இல்லை. ஏன்னா கொஞ்சம் கடன் அதிகமானதுனால கடன் அடைக்கிறதுக்கு தான் வந்து சரியாக இருக்குது. வர வருமானம் வந்து வட்டி வட்டியாக கட்டுறதுக்கு தான் வந்து சரியாக இருக்குது அப்படின்னு அவர் கேட்கும்போது நான் என்ன சொன்னேன், இல்லை தம்பி என்கிட்ட வந்து பணம் இல்லை இப்போது, நான் எல்லாத்தையுமே வந்து நான் ஜிபே பண்ணி விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். சரி மறுநாளோ அடுத்த மறுநாளோ வந்தார். வந்ததுக்கப்புறமா என்ன சொன்னார் அப்படின்னாக்கா, யாரையுமே நம்பக்கூடாது இந்த உலகத்தில். எல்லாருமே வந்து மேலோட்டத்துக்கு தான் வந்து சிரித்து பேசுகிறாங்க, வேஷம் போடுறாங்க. வேஷம் போட்டால் தான் நல்லது அப்படின்ட்டு சொன்னார். அது அவர் யாரை சொன்னாருன்னு எனக்கு தெரியாது. அவர் வந்து சொன்னது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, எனக்கு என்ன தோணுச்சுன்னா, என்ன தான் சொல்கிறாரு. நான் வந்து சிரித்து சிரித்து கஸ்டமர்ஸ் கிட்ட வந்து மூஞ்சி காட்ட முடியாதுங்க. கஸ்டமர் வந்து நம்மள்ட்ட வந்து பணம் கொடுத்து வாங்கி சாப்பிட்றாங்கங்கும்போது, அப்போ அவங்கள்ட்ட வந்து ஒரு ஸ்மைலாவது பண்ணணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம கடைக்கு தேடி வருவாங்க. புரியுதுங்களா? அவர் வந்து அந்த வார்த்தையை சொல்லும்போது எனக்கு கஷ்டமாக இருந்தது. நம்ம என்னடா வச்சுக்கிட்டா நம்ம இல்லைன்னு சொன்னோம், நம்மள்ட்ட இல்லைங்கிறத தானே இல்லைன்னு சொன்னோம் அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் அவர் என்ன ஆயிட்டாருன்னா, இப்போ கொஞ்சம் அதிகமாக ட்ரிங்க்ஸுக்கு அடிக்ட் ஆகிட்டார். நான் என்ன யோசிப்பேன்னா, எனக்கே வந்து ஒரு ஜூஸ் வாங்கி குடிக்க கூட நான் இப்போ யோசிக்கக்கூட சூழ்நிலையில் இருக்கிறேன். ஒரு ட்ரிங்க்ஸுக்காக அந்த காசை வாங்கி அவங்க எதுக்கோ செலவு பண்ணால் கூட பரவாயில்ல, அத்தியாவசிய தேவைக்கு செலவு பண்ணால் பரவாயில்ல. நம்மள்ட்டேருந்து அந்த பணத்தை வாங்கி அவங்க ட்ரிங்க்ஸ் அடிக்கிறதுக்கு நம்ம எதுக்கு அந்த பணத்தை கொடுக்கணும்? அவங்க திருப்பி கொடுக்குறாங்க, திருப்பி கொடுக்கல அதெல்லாம் அப்புறமா. அந்த ட்ரிங்க்ஸுக்காக எதுக்கு நம்ம காசை கொடுக்கணும்? குடிக்கிறவங்களுக்கு நம்ம எதுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறதான் என்னுடைய மைண்டில். அவங்களுடைய சுய சந்தோஷத்துக்காக அவங்க குடிக்கிறாங்க. அதனால வந்து பார்த்திங்கனாக்கா, அந்த மாதிரி குடிக்காரவங்களுக்கு வந்து நான் வந்து ஒருபோதுமே வந்து பணம் கேட்டாங்கன்னா கொடுக்க மாட்டேன். என்கிட்ட இருந்தால் தானே நான் கொடுப்பேன். என்கிட்ட இல்லை, அதனால் நான் கொடுக்கல. ஆனால் அவர் சொன்ன விஷயம் வந்து என்ன தான் அவர் பேசுகிறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். நினச்சாலுமே அதை பற்றி கேர் பண்ணுற ஆள் நான் கிடையாது. சரி போ, உனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான், என்னை குத்தி காட்டி பேசுகிறியா பேசலையாங்கிறது அது உனக்கு தான் தெரியும். நான் இப்போ சூழ்நிலையில் வந்து எனக்கு வந்து ஒரு 100 ரூபானாலும் எனக்கு பெரிய காசு தான். அவர் வந்து ஒரு 300 ருபீஸ் கேட்டாங்க என்கிட்ட, சரிங்களா? அதனால நான் அதை பற்றி கேர் பண்ணிக்கல. இப்போ வந்து நான் எனக்கு வந்து என் ஃபேமிலியை பார்க்கணும், அதுதான் எனக்கு மெயின். அதனால் நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லைன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு என் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.